சுவாமியே சரணமையப்பா. இன்று 20.11.2025 மாலை சரியாக நேரம் 5:43. எடிட்டிங் கிடையாது, அப்படியே டைரெக்டாக தான் அப்லோட் பண்ணுறேன். பம்பையில் இருக்கிறோம், குளிச்சுட்டு தயாராக இருக்கிறோம். ஆற்றுல தான் குளித்தோம். பம்பை ஆற்றுல எல்லாருமே குளிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே இருமுடி எடுத்துகிட்டு சபரிமலை யாத்திரைக்கு தயாராக இருக்கிறோம். சுவாமியே சரணமையப்பா. தயவு செய்து வதந்திகளை நம்ப வேண்டாம். கூட்டம் எப்பவும் போல் நார்மலாக தான் இருக்குது. முதல் 2 நாட்கள் மட்டும்தான் கூட்டம். அதுக்கப்புறம் வழக்கமாக, அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், காமனாக யோசிக்கலாம். அதாவது சனிக்கிழமைன்னா பெருமாள் கோயிலில் கூட்டம் இருக்கும், அதே போல் வெள்ளிக்கிழமைன்னா இந்தந்த கோயிலில் கூட்டமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாட்களில் கூட்டம் இருக்க தான் செய்யும். அதுக்காக சபரிமலையில் எப்போவுமே கூட்டம் இருக்கணுன்றது கிடையாது.
அப்படியே லைனாக வாங்க போகலாம்.
சுவாமியே சரணமையப்பா. நாங்கள் இப்போ யாத்திரைக்கு தயாராகிவிட்டோம். மீண்டும் சென்று வந்த பிறகு மேலே வீடியோ எடுக்க முடிஞ்சால் அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா போயிட்டு வந்த அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சுவாமியே சரணமையப்பா. நன்றி, வணக்கம்.